தவெக மாநாடு நடக்கும் இடத்தில் சரிந்து விழுந்த 100 அடி உயர கொடிக்கம்பம் குறித்து அக்கட்சி மாநில நிர்வாகி நிர்மல்குமார் விளக்கம் அளித்தார்.
எதுவும் அதிருப்தியோ எதுவும் அசம்பாவிதமோ ஒன்றும் இல்லை. அடுத்த கட்டமாக இப்போதைக்கு அதை எடுத்து நகட்டிட்டோம். அடுத்து வேறு எங்கே இடத்துல இதுக்கான என்ன பணியோ அதை நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கு தேவையான இல்லை அது
இல்லை மாற்று கொடிக்கம்பம் நடப்படுமா? இல்லை.
இல்ல, இது குறித்து தலைவர் Vijay அவர்கள் வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதா?
கண்டிப்பாக
அவர் என்ன சொன்னார் சார்?
இல்லை என்னென்னா, சரி, இது ஒரு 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 சின்ன விபத்து. ஏன்னா இவ்வளோ பெரிய மாநாடு இல்லை, இவ்வளோ பெரிய அரங்கில் இவ்வளோ பெரிய வேலைப்பாடுகள், கிட்டத்தட்ட 250 ஏக்கரில் நடைபெற்ற ஒரு பணி, 600 ஏக்கரு, கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேலே எதிர்பார்க்குற ஒரு இடத்துல நாங்கள் அனைத்து விதத்தையும் எங்களோட தலைவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது பொதுமக்களுக்கு குடிநீர் ஒவ்வொருத்தருக்கும் போகணும், யார் யாருக்கு என்ன இருக்கணும், இந்த அளவுக்கான ஒரு ஒரு பைப்பு, தண்ணீர் பைப்பு வந்து கிட்டத்தட்ட 8000 மீட்டருக்கு மேலே நடப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யப்பட்டுள்ளது. இவ்வளோ பெரிய அரங்கு ஏற்படுத்தப்பட்டதே பொதுமக்களுக்கும் வர்ற தொண்டர்களுக்கும் வர்ற பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது. எங்களோட தலைவர் நேற்றே அறிவிச்சிருக்கிறார். அதாவது கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எல்லாமே வரக்கூடாதுன்னு நேற்றே அறிவிச்சிருக்கிறார். ஸோ இது எல்லாம் எங்கள் பொதுமக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியை கருதி தான். ஸோ இதில் ஒரு சின்ன விஷயந்தான். இதை நீங்கள் யாரும் பெருசுப்படுத்தி இதை பெருசாக போட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தடுத்த கட்டங்கள் எங்களுடைய தொண்டர்கள் எல்லா மாவட்டத்தில், மாநிலத்திலிருந்து எல்லா மாவட்டத்திலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து பலர் விமானத்தில் வந்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் உற்சாகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அடுத்த கட்ட பணியாக இதுக்கு மாற்று ஏற்பாடு எங்களுடைய தலைமையிடம் தலைவரிடம் பேசிவிட்டு மாற்று ஏற்பாடு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் பார்த்து ஏற்பாடு செய்வோம். அதில் இதில் எந்த தொய்வும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாதாரண நிகழ்வு. நீங்கள் பார்த்துட்டீங்க, 5 நிமிடம் நான் நகர்த்தப்பட்டுருச்சு. அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு. அதோடைய அந்த தம்பி ஓனர்கிட்ட நானே பேசினேன். பேசி எல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம். எங்களுடைய கழக தோழர் தான் அவர். அவருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து விடுறோம்னு சொல்லி அவருக்கும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. அதையும் ஏற்பாடு செய்து கொடுத்து விடுவோம். இது ஒரு சாதாரண நிகழ்வு. அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை, மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மாநாட்டுடைய
மீண்டும் அந்த கொடி வந்து இங்க அந்த கொடி எங்க திரும்ப வைப்பாங்களா? தளபதி வந்து அதை ஏத்துவாரா?
அதை கண்டிப்பாக மாற்று ஏற்பாடு நாங்கள் ஆலோசிச்சுட்டு இருக்கோம். எங்களுடைய தலைவரோடு ஆலோசிச்சுட்டு இருக்கோம். மாற்று ஏற்பாடு என்னவோ நாங்கள் அதை வந்து சொல்லிட்டு அறிவிப்போம்.
சார், இந்த கொடிக்கம்பம்
சார்
சார்
ஏற்றும் போது எவ்வளவு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டோம்? ஏன்னா நிறைய பொதுமக்கள் வந்து பக்கத்திலே இருந்தாங்க, தொண்டர்களும் பொதுமக்களும் நிறைய பேர் பக்கத்திலே இருந்தாங்க.
கண்டிப்பாக இது இல்லை, எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு என்ன என்ன பாதுகாப்பான எரெக்ஷன் ப்ராசஸோ அந்த எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு ஓட தான் நாங்கள் வந்து எல்லாமே பண்ணோம். அதில் உறுதித்தன்மை எல்லாம் செக் பண்ணி, கீழே ஸ்டெபிலிட்டி எல்லாம் செக் பண்ணி, இந்த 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 வெயிட்டை அதை தாங்க முடியுமான்னு இல்லையா செக் பண்ணி தான் பண்ணோம். ஏற்கனவே இதே வெண்டர் தான் நம்ம வந்து விக்ரவாண்டிலையும் பண்ணியிருந்தோம். ஸோ அது வைஸ் என்ன ப்ராப்ளம் இல்லை. இந்த கிரேனுடைய பெல்ட்டு பாரம் தாங்காமல் அதோடைய மிஸ் ஆனதெல்லாம் இருக்குது. இதில் எந்த தொய்வும் இல்லை. இது ஒரு சாதாரண இவ்வளோ பெரிய அரங்கு, இத்தனை லட்சம் மக்கள் வரப்போகிற அரங்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் போகும் ஒரு மாநாடு. இதில் ஒரு சாதாரண ஒரு சின்ன நிகழ்வாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.
ஏன்னா
இதை அடுத்த கட்டத்துக்கும்
சார்
சாதாரணங்கிறீங்க, ஒரு உயிர் போயிருந்தா இது எப்படி நான்
இல்ல
இல்லை, கண்டிப்பாக யாரும்
சாதாரணமா எடுத்துக்க முடியும்?
இல்ல அது 100 அடி இதுல இருந்து போர்ஸா விழுகுது,
இங்கே வர இல்லை
இருங்கண்ணே,
கார்
இல்லை அங்கே இருக்கிற
பேசதான்
நொறுங்கி வருது.
ஒரே நிமிஷம் இருங்க, அங்கே இருக்கிற நிர்வாக.
கண்டென்ட் வரட்டுங்க.
செய்யும் நிர்வாகிகள் மட்டும்தான் அங்கே இருந்தாங்க.
இல்ல சார், பொதுமக்கள் நிறைய இருந்தாங்க சார்.
இதையும் தாண்டி இல்லை, காலையிலேருந்து பொதுமக்கள் யாரையும், நான் உங்களுக்கே தெரியும், நீங்கள் ப்ரெஸ்ஸே உள்ளே வர கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா எதுக்காகனா இந்த மாதிரி எலெக்ஷன்ஸு கடைசி கட்ட பணிகள் இருக்குது. இந்த பணி காலையில் ப்ரெஸ்ஸே என்கிட்ட வந்து எவ்வளோ பேர் நீங்கள் வந்து எங்களை அலோவ் பண்ணலன்னு சொல்லி சண்டை போட்டீங்க. ஏன்னா கடைசி கட்ட பணிகள் இருக்கும்போது இது மாதிரியான இடங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து காலையிலேருந்து நிறுத்தி வச்சிருந்தோம்.
இப்போ சாதாரண
கண்டிப்பாக இதை சரி செய்யக்கூடிய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் நாங்கள் வந்து நாளைக்கு மாநாட்டில் என்ன மாதிரியான செக்யூரிட்டி ப்ரொசீஜர்ஸ் படுமோ அதே மாதிரி வாகனங்கள் என்ன ஏற்பாடு செய்கிறோமோ அதே ஏற்பாடை இப்போலேருந்து செய்ய தொடங்கிவிட்டோம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
அதே போல் விழுந்ததுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்லி பாதுகாவலர்கள்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
ஆனால் அது கொடிக்கம்பம் நிறுவப்படும் போது அவ்வளோ பாதுகாவலர்கள் யாருமே வரலைங்க.
இல்லை, யாரையுமே உள்ள அனுமதிக்காமல் தான் இந்த வேலை நடந்தது. யாரையும் உள்ள அனுமதிக்கவில்லை. அதையும் மீறி இவ்வளவு பொது இருக்க வேண்டும் என்பதற்காக இல்லை, நிறைய இடத்துல இல்லை, எதனால விழுந்ததுன்னு பார்ப்போம்.
இல்லை, காவல்துறை தரப்புல கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, போதிய திட்டமிடல் இல்லாம தான் அந்த கொடிக்கம்பத்தை இப்போ நிறுவனாங்கன்னு சொல்றாங்க.
நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். நீங்களும் இதே விஷயத்தில் நிற்க வேண்டாம், நாங்களும் இதே விஷயத்தில் நிற்க வேண்டாம். அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். நீங்களே இதே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கறனால உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பிரயோஜனம் இல்லை. நாங்கள் ஆலோசித்து பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். இது ஒரு, நான் திரும்பவும் சொல்கிறேன், இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு எங்களுடைய தலைவர் தளபதி அண்ணன் அவர்களுடைய 26வது முதலமைச்சராக வரக்கூடிய இடத்தில் இது ஒரு திருப்புமுனை மாநாடாக இருக்கும். இதில் இது ஒரு சின்ன நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆல்டர்னேட்டிவ் என்னவோ செஞ்சுட்டு போவோம். விபத்துகள் அங்கங்கே நடக்கத்தான் செய்யும். ஆனால் கண்டிப்பாக எதுவும் யாருக்கும் எந்த விதத்தையும் நான் ஏற்படுத்தவில்லை. இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு மீதி இடத்துல நாங்கள் எல்லாம் பண்ணிடுவோம்.
நிகழ்ச்சி நிரல் என்ன சார்? Vijay வந்துட்டாரா?
தலைவர் Vijay அறிவுறுத்திருக்காரா சார்?
நிகழ்ச்சி நிரல் என்ன சார்?
பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் இனிமே
பாதுகாப்பு ஏற்பாடுகள் நீங்கள் எல்லாம் நிருபர்கள்லாம் இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடு இல்லை, இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடுகளை பார்த்துருப்பீங்க.
இல்ல, Vijay சார் எதுவும் சொல்லியிருக்காரா?
எல்லாமே புது விஷயங்களாக இருக்கும். ஏதாவது ஒரு மாநாடுல இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த மாநாடுகள் ஒன்று சொல்லுங்கள். இந்தியா முழுவதும் எல்லாமே வந்து யாருக்கும் இல்லை. இங்கே வர்ற பொதுமக்களுடைய பாதுகாப்பு அவங்களோட அடிப்படை வசதிகளுக்காக மட்டும்தான் தவிர வேறு எதுக்காகவும் இல்லை. அவர்களுக்காக மட்டும் ஒவ்வொரு நொடியும் அவருடைய தீர்மானத்தின் அவருடைய அப்ரூவல் படி அவர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் தான் இந்த திட்டமிடல் முழுவதும் செய்யப்பட்டிருக்கு. இதை தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட 2-3 மாதங்களாக இந்த அடிப்படை வசதிகள் என்ன செய்யணுன்றதை ஒவ்வொன்றாக அட்வைஸ் பண்ணி தான் இந்த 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 பிளானே போடப்பட்டிருக்கு. இது நான் திரும்பவும் சொல்கிறேன், இவ்வளோ பெரிய ஒரு மாநாடு, இவ்வளோ பெரிய மக்கள் வரக்கூடிய ஒரு திருப்புமுனை மாநாட்டிற்கு இது ஒரு சின்ன நிகழ்வு. இதை நாங்கள் ஒரு சின்ன எச்சரிக்கை மணியாக எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக
யாகம் நடத்தணும். இன்னைக்கு காலையில அசம்பாவிதம் நடத்தக்கூடாதுன்னு யாகம் நடத்தணும். இதுக்கு முன்னாடி பந்தக்காலில் பால் ஊற்றணும்.
இல்லை நம்ம அடுத்த இல்லை அதை விட
அதுல செலவிட்டு அந்த மெனக்கெடலை நம்ம இன்னும் பாதுகாப்புல மெனக்கெட்டு இருந்தா.
இல்லை, அது கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாங்கள் நாளைக்கு என்ன செய்யணுமோ அதையே செஞ்சு போடுவோம்.
ஏன்னா சார் நீங்க சாதாரண சின்ன விஷயம்னு
திருமங்கலம் ஏஎஸ்பி என்கொயரி நடத்தப்படும் சொல்லியிருக்காரு சார்.
இல்லை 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 எல்லாருக்கும் ஃபைனலாக ஒன்று எல்லாருக்கும் ஃபைனலாக சொல்லிக்கிறேன்.
சொல்றீங்க, ரொம்ப போர்ஸா விழுந்துச்சு.
இது கண்டிப்பாக நாங்கள் எங்களை பொறுத்தவரை இந்த மாபெரும் ஒரு நிகழ்வுக்கு இது ஒரு சின்ன எச்சரிக்கை எடுத்துக்கிறோம். அடுத்த நேரத்தில் இதையும் நீங்களும் கடந்து விட்டு அடுத்த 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 நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம்.
நாளை கொடியேற்ற நிகழ்வு நடைபெறுமா சார்?
அவரு
இல்லை, நிகழ்ச்சின்றதில் கண்டிப்பாக நாளை காலை தான் அறிவிக்க முடியும். ஏன்னா இன்னும் நிறைய திட்டமிடல் ஒவ்வொரு சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்கும். சாயந்தரம் தான் வந்து என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் இருக்குன்னு தெரியும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
திருமங்கலம் ஏஎஸ்பி என்கொயரி நடத்தப்படும் சொல்லிட்டு போயிருக்காரு.
இல்லை, போலீஸோடைய ப்ரொசீஜர்ஸ் அவங்க செய்கிறத அதில் யாரும் தடுக்க முடியாது. நாங்கள் கண்டிப்பாக ஏன்னா எந்த விஷயத்திலையும் காவல்துறைக்கோ இல்லை அரசுக்கோ நாங்கள் சென்னையில் நடந்த ப்ரோட்டஸ்ட்லேயே எந்த ஒரு 20 மீட்டருக்கு தான் ஒரு சின்ன இடத்த செய்து கொடுத்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறோம்.
நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோமா சார்?
அதனால் எந்த விதத்திலும் நாங்கள் காவல்துறைக்கோ இல்லை யாருக்கோ ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்ல கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்போம்.
சார், தலைவர் Vijay வந்துட்டாரா? எங்க இருக்காரு?
இல்லை, அதெல்லாம் நாளைக்கு தான்.
வந்துட்டாரா? காலை.